ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்து தனது வான் பாதுகாப்பு திறனை மேம்படுத்துவதற்காக ஜெர்மனியை கடைபிடிக்கும் வகையில் ஐந்து ஐரிஸ் டி எஸ் எல் எம் வகை வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இது ஒரு நேரடி ஒப்பந்தம் அல்ல. ஜெர்மனியின் வுண்டஸ்வர் மூலம் இந்த வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தை டீகல் டிஃபென்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஒப்பந்தத்தில் வான் பாதுகாப்பு அமைப்புகளுடன் கையடக்க பராமரிப்பு மையங்கள், உதிரி பாகங்கள், பயிற்சி மையம் ஆகியவை அடங்கும். இதற்கு சுவிஸ் ப்ரொக்யூர்மெண்ட் ஆபீஸ் ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஜெர்மனியுடன் இணைந்து வாங்குவதால் செலவை குறைக்க மேலும் இணைக்க திறனை மேம்படுத்த முடியும் என அவர்கள் தெரிவித்தனர். ஐரிஸ் டி எஸ் எல் எம் அமைப்புகள் நாற்பது கிலோமீட்டர் தூரமும் இருபது கிலோமீட்டர் உயரமும் கொண்ட விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஏவுகணைகளை கண்டறிந்து வீழ்த்தக்கூடியவையாகும். தற்போது சுவிட்சர்லாந்தில் உள்ள ஸ்டிங்கர், ரேப்பியர், ஸ்கை ஷீல்ட் அமைப்புகள் குறுகிய தூரத்தில் மட்டுமே பாதுகாப்பு அளிக்கின்றன. இந்த புதிய அமைப்புகள் மத்திய தூர விமான பாதுகாப்பு தேவையை பூர்த்தி செய்ய உதவும். ஐரிஸ்-டி அமைப்புகள் யுக்ரைனில் ரஷ்யா ஏவிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மீது அதிக வெற்றி வீதத்துடன் செயற்பட்டதாக டைகல் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த ஒப்பந்தத்துடன் சேர்த்து தற்போது ஒன்பது நாடுகள் இந்த அமைப்பை தேர்ந்தெடுத்துள்ளன. ஸ்வீடன் கடந்த மாதம் ஏழு ஐரிஸ்-டி அமைப்புகளை ஆர்டர் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் உள்ளூர் சில்லறை வணிகம் தேக்க நிலையில் இருக்கும் நிலையில் எல்லை தாண்டிய ஷாப்பிங் சுற்றுலா கணிசமான வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக சுவிஸ் சில்லறை வணிக கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. பிரான்ஸ், இத்தாலி மற்றும் ஜெர்மனியின் அண்டை பகுதிகளில் உணவு, அன்றாட நுகர்வோர் பொருட்கள் மற்றும் பிற பொருட்கள் மலிவாக கிடைப்பதால் சுவிஸ் குடிமக்கள் இந்த பகுதிகளுக்கு ஷாப்பிங் செய்ய தொடர்ந்து பயணிக்கின்றனர். இது உள்ளூர் வணிகங்களுக்கு பெரும் சவாலாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் வெளிநாடுகளில் வாங்கப்படும் பொருட்களுக்கான வரியில்லா வரம்பு முன்னூறு சுவிஸ் பிராங்குகளில் இருந்து நூற்று ஐம்பது பிராங்குகளாக குறைக்கப்பட்டது. இருப்பினும் இந்த குறைப்பு எல்லை தாண்டிய ஷாப்பிங் பழக்கங்களை குறைக்கவில்லை. வரியில்லா வரம்பு நூற்று ஐம்பது பிராங்குகளாக குறைக்கப்பட்ட போதிலும் சுவிஸ் மக்களின் வெளிநாட்டு ஷாப்பிங் ஆர்வத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என்று சுவிஸ் சில்லறை வணிக கூட்டமைப்பின் இயக்குனர் டாக்மர் ஜென்னி தெரிவித்துள்ளார்.
செப்டம்பர் இருபத்தொன்பது முதல் தேசிய விமான நிறுவனமான சுவிஸ் ஏர்லைன்ஸ் சூரிச் மற்றும் இஸ்ரேல் தலைநகரான டெல் அவிவ் இடையே விமான சேவைகளை மீண்டும் தொடங்க திட்டமிட்டுள்ளது. முதலில் பிராந்தியத்தில் நிலவும் பாதுகாப்பற்ற மற்றும் கணிக்க முடியாத சூழ்நிலை காரணமாக சுவிஸ் ஏர்லைன்ஸ் டெல் அவிவ் செல்லும் மற்றும் அங்கிருந்து வரும் விமானங்களை அக்டோபர் இருபத்தி ஐந்து வரை நிறுத்தி வைத்திருந்தது. எனினும் தற்போது சூழ்நிலையின் மறுமதிப்பீடு மூலம் விமான போக்குவரத்தை முன்கூட்டியே மீண்டும் தொடங்க முடியும் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் கூட்டாட்சி வெளியுறவுத்துறை நாடு முழுவதும் வன்முறை செயல்களின் அதிக ஆபத்து காரணமாக இஸ்ரேலுக்கு பயணிக்க வேண்டாம் என பிரஜைகளுக்கு அறிவுறுத்தியுள்ள போதிலும் சுவிஸ் இந்த முடிவை எடுத்துள்ளது. அவசர காரணங்களுக்காக இஸ்ரேலுக்கு பயணிக்க வேண்டியவர்கள் எந்தவிதமான ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் கூட்டங்களையும் தவிர்க்குமாறு பரிந்துரைக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் பத்தொன்பது ஜெர்மன் மொழி பேசும் கண்டோன்களில் தற்போது பன்னிரண்டு கண்டோன்களில் மட்டுமே ஆரம்ப பள்ளிகளில் பிரெஞ்சு இரண்டாவது மொழியாக கற்பிக்கப்படுகிறது. மேலும் சில கண்டோன்கள் பிரெஞ்சுக்கு பதிலாக ஆங்கிலத்தை தேர்ந்தெடுக்கும் எண்ணத்தில் உள்ளன. ஒரு தேசிய மொழிக்கு பதிலாக வெளிநாட்டு மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவது சில அதிகாரிகளுடைய விமர்சனங்களை தூண்டியுள்ளது. இந்த நிலைமை உலகமயமாக்கலின் விளைவுகளில் ஒன்றாகும். இது அடையாள இழப்புக்கு வழிவகுக்கிறது என கேன்டோனல் பொதுக்கல்வி இயக்குநர்கள் மாநாட்டின் தலைவர் கிறிஸ்டோப் டாபெலே ஞாயிற்றுக்கிழமை ஒரு பேட்டியில் தெரிவித்தார். வோட் கண்டோனின் கல்வி மற்றும் தொழில் பயிற்சித் துறையின் தலைவர் ஃப்ரெட்ரிக் வாலஸ் கூறுகையில், சுவிட்சர்லாந்தில் தேசிய ஒற்றுமையின் பெயரால் மற்றொரு தேசிய மொழியை கற்பது அவசியமாகும். இது கடினமானதென்று நாம் பின்வாங்கக்கூடாது. பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்தில் ஜெர்மன் மொழியையும் ஜெர்மன் பேசும் சுவிட்சர்லாந்தில் பிரெஞ்சு மொழியை மேம்படுத்துவதற்கு தீர்வுகளை கண்டறிய வேண்டிய பொறுப்பு நமது கண்டோன்களுக்கு உள்ளதென்று அவர் மேலும் கூறினார்.